மாமா சொல்லுங்க மருமவனே. மேல வாங்க மாமா, போட்டோ எடுப்போம். இல்ல மருமவனே, நாங்க பெறவு எடுத்து கொடுத்தோம்.
வாங்கப்பா.
பிள்ளை சொல்லுதல்ல, வாங்க போய் போட்டோ எடுத்துட்டு வந்து.
சரி மீனாட்சி. சூப்பர் சார், சூப்பர், எடுத்தாச்சு எடுத்தாச்சு. எம்மா
சொல்லியா பெரிய துறை?
எம்மா எல்லாரும் சாப்பிட்டாங்களா? அதெல்லாம் கவனிச்சிங்களா நல்லா?
நானும் நின்னேன், அண்ணன்மார் ரெண்டு பேரும் நின்னாவையா, எல்லாரும் நின்று பார்த்துக்கிட்டோம். அதெல்லாம் நல்லா கவனிச்சோம்.
ம் சரிம்மா.
சரியா,
அத்தை எங்க போறீங்க?
நான் கீழே போகிறேம்மா, வந்த ஆட்களை கவனிக்கணும்ல.
இருங்க அத்தை, நம்ம மூணு பேரும் போட்டோ எடுத்துப்போம்.
ஆமாம்மா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். நல்ல வேளை பெரிய பொண்ணே சொல்லிட்டா.
சரியா சரியா.
தம்பி போட்டோ எடுப்பா. ஆ சரி சார். ஆ சூப்பர் சார், சூப்பர், எடுத்தாச்சு.
ஏங்க அங்க பாத்தியடா?
என் தங்க மருமவா, என் மவனுக்கேற்ற ஜோடி நீதாம்மா.
போட்டோகிராஃபர் தம்பி, போட்டோ எடுத்தீங்களா எங்க அம்மா முத்தம் கொடுத்தத? ஆமா சார், அந்த மாதிரி மொமெண்ட் எல்லாம் நாங்க மிஸ் பண்ணவே மாட்டோம். அதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். சூப்பர் தம்பி. அத்தை மாமா ரெண்டு பேரும் மேல வாங்க, போட்டோ எடுத்துப்போம். ஏம்மா நீங்களும் நின்னுங்க, போயிடாதீங்க. ஆ சரி மருமகனே, வாரோம். சூப்பர் சார், சூப்பர், எடுத்தாச்சு எடுத்தாச்சு. பார்வதி அம்மா மேல வாங்க, போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
அந்த வாரேன்.
அம்மா ஸ்மைல் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இந்தாம்மா பெரிய பொண்ணு.
சாப்பிட்டீங்களா ஆண்டி?
சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன்.
ம் சரி சரி.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்மா. தேங்க்ஸ்ண்ணே.
Thanks அத்தான்.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. பாப்பா ஸ்மைல் பண்ணுமா. சூப்பர் சார், சூப்பர், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சித்தி வாங்க, போட்டோ எடுத்துக்கிடுவோம். சித்தப்பா பிள்ளையையும் கூட்டு வாங்க.
ஆ வரேன் பெரிய பொண்ணு.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
இந்தா பெரிய பொண்ணு, ஹாப்பி மேரிட் லைஃப்.
Thanks சித்தி.
ஸ்வீட்டி, அக்காக்கு விஷ் பண்ணு. அக்காக்கு ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லு. Happy married life.
Thanks டா செல்லக்குட்டி.
Thanks செல்லம்.
Happy married life. Thanks சித்தப்பா.
Thanks மாமா. அப்படியே எல்லாரும் நின்னுங்க, இன்னொரு ஸ்டைல் எடுத்துக்கிறேன். ஆ சூப்பர் சார், சூப்பர் சூப்பர். அண்ணா நிக்கா திவ்யா, அவகிட்ட போய் பேசுவோம். அவ ஏதாவது சொல்லிட்டான்னா? ஆ அவ என்ன சொல்லுவா? நான் அவ அத்தை பையன் தானே, அவகிட்ட பேசுறதுக்கு உரிமை இல்லையா என்ன? ராஸ்கல், திவ்யா கிட்ட தான் போறான். அவனை என்ன பண்றேன்னு பாரு. இவன் என்ன இங்க வந்திருக்கான்? ஐயோ, நம்ம திவ்யா கிட்ட வேற போறானே இவனை. இவ்வளவு சொல்லி ராமகிருஷ்ணா அவகிட்ட தான் போய் நிக்கிறான். அங்க இருந்து ராஜா வேற கோபத்துல வரான். எதுவும் பிரச்சனை நடந்துடக்கூடாது. ராமகிருஷ்ணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? திவ்யா கிட்ட பேசலான்னு வந்தேன்டா டேடி. நீ ஒன்னும் பேச வேண்டாம், வா. யாருன்னு தெரியல, நல்ல வேளையா அவனை அவர் கூட்டிட்டு போயிட்டாரு.
இவ்வளவு சொல்லியும் அந்த பொண்ணுகிட்ட போய் நிக்கிறேன்னா உன்னை என்னன்னு சொல்ல. பின்னாடி உன் மாமா வரான்டா. கல்யாண வீட்டுல எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாதுன்னு அவன் கூட சும்மா நிக்கிறான். இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ணானா அவன் சும்மா இருக்க மாட்டான். போற வரைக்கும் வாயை மூடிட்டு இரு. அப்போதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. என்ன ஏன் டேடி எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிற? அம்மா தானே என்ன அவ கூட போய் பேசுன்னு சொன்னா. அவளை நான் வீட்டுல போய் வச்சுக்கிறேன். எவ்வளவு சொல்லியும் திருந்தே மாட்டா அவ. அவ பேச்ச கேட்காத ராமகிருஷ்ணா. எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது அவ பேச்ச கேட்காதன்னு. உன்கிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன்ல, உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. மறுபடியும் மறுபடியும் அவங்க கிட்டே பிரச்சனை பண்ணணும்னு போயிட்டு இருக்கியே. இப்போ வந்தது கல்யாணத்துக்கு, கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டு நல்லபடியா ஊருக்கு போய் சேருவோம். அதனால வாழை சுருட்டிக்கிட்டு இரு.
என்னம்மா இங்கே நிற்க? அங்கே வந்து அம்மா கூட வந்து உட்காருவாமா, வா. இங்கே தனியாக நிற்காத.
ம் சரிப்பா.
ராணி பிள்ளைகளை பார்த்துக்க.
ஏங்க என்னாச்சு?
பிள்ளை தனியாக நின்றுட்டு இருக்கா பார்த்துக்க, அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ம் சரிங்க.
சரி ராணி, நான் சாப்பிட்ற இடத்துக்கு போகிறேன். அங்கேயும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைல்லாமா. வெள்ளையம்மா சித்தி என்னெல்லாம் பாப்பாவோ ஒத்தையில கிடந்து, அதான் நான் போகிறேனே.
அதான் என் புருஷனும் அங்கே தானே அத்தான் நிற்காரு.
சரிம்மா, நானும் போய் நிற்கேன்.
சரி அத்தான்.
அத்தை மாமா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எக்கா எண்பதாயிரம். ஆமாட்டி.
நாங்கள் நல்லா இருக்கோம் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் முகத்துலலாம் என்ன காயம்?
எல்லாம் உங்க பொண்ணு செஞ்ச மாயம் மாமா, மாயம் அப்படின்னு சொல்லு வினோத்.
அதுவா மாமா, பைக் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன் மாமா.
பார்த்து வண்டி ஓட்டக்கூடாதா தம்பி? இப்படி பட்டிருக்க, அதுவும் முகத்துல.
லேசாக தான் அத்தை. தம்பி நான் உங்களை அப்பளே பார்த்தேன், பார்த்ததும் கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களா, அதான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானேன்னு போயிட்டேன்.
ஓ அப்படியா மாமா, நான் உங்களை கவனிக்கலையே. அவன் எப்படி கவனிப்பான்? அவியலோட பொண்ணு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா, ஆனா அவளோட அப்பா அம்மாவை இவர் கவனிக்கலையாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு ரம்யா.
என்ன மாமா எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு? சாப்பிடுற இடத்துல யாருமே இல்லை கவனிக்கிறதுக்கு, அதான் நான் அங்கே போகிறேன்.
ஓ அப்படியா மாமா, சரி வாங்க நானும் வரேன்.
ம் சரி தம்பி.
அவர் அவர் குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டாரு. இப்போவே மாமனாருக்கு ஹெல்ப்பா போறான் பாரு.
எனக்கு தம்பி இப்படி ஆயிட்டாரு?
இது அவனா செய்யல ரம்யா, காதல் பண்ற வேலை அது. ஏ வினோத், உனக்கு மூஞ்சில என்னடா காயம்?
பைக் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேனே.
ஐயோ, பார்த்து போக கூடாதாடா. இனிமையாவது கேர்ஃபுல்லா வண்டி ஓட்டுடா.
ம் சரிண்ணே. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super. எடுத்தாச்சு.
இந்த பெரிய பொண்ணு ஹாப்பி மேரிட் லைஃப்.
Thanks ரம்யாக்கா.
ஹாப்பி மேரிட் லைஃப்னே.
தேங்க்ஸ்மா.
ஹாப்பி மேரிட் லைஃப் மச்சான்.
Thanks Siva.
Happy married லைஃப்ண்ணே.
Thanks Vinod.
அக்கா உங்களுக்கும் தான் happy married life. Thanks Vinod.
மச்சான் பார்ட்டி எப்போ? சொல்றேன்டா. பார்ட்டியில சரக்குலாம் உண்டு தானே?
என்னது?
ஐயோ நீ இருக்கத மறந்துட்டேனே, சும்மா சொன்னேன்டி.
வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு.
இன்னொரு ஸ்டில் எடுத்துக்கிறேன். அப்படியே அப்படியே நின்னுங்க. ஆ சரி, super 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 sir. Prasanna அண்ணே.
என்ன தம்பி?
வாங்கண்ணே, நம்ம ஆம்பளை எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துப்போம்.
ஆ சரி தம்பி வரேன் அண்ணா.
என்ன கீழே போன்னு சொல்றீங்க என்ன?
நீ ரொம்ப ஷார்ப்புடி.
போறேன்ப்பா சாமி, நீங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுங்க.
அப்போ நானும் தூர போயிடட்டா? நீங்கள்லாம் ஃபோட்டோ எடுங்க.
இல்ல பெரிய பொண்ணு, நான் ஒன்னும் சொல்லல. நீ நின்னு, நீ பொண்ணுலா, நீ நின்னுதானே ஆகணும். தம்பி, நான் கீழே நிற்கும் போது சரக்கு பார்ட்டின்லாம் என் காதுல விழுந்துச்சு. யார் கொடுக்குற பார்ட்டி?
நான் தானே மச்சான் கிட்ட கேட்டேன்,
தாரேன்னு சொல்லியிருக்கான். ஓ அப்படியா மச்சான், நானும் அந்த பார்ட்டியில இருக்கேன், சரியா? என்னையும் கூப்பிடணும். சிவா, நீ தங்கச்சி கிட்ட சும்மா தான் சொன்னேன்னு சொன்ன, அப்போ உண்மையில தான் பார்ட்டி கேட்டியா?
ஆமா மச்சான்.
பின்ன அவ முன்னாடி ஆமா நான் சரக்கு அடிக்க தான் கேட்டேன் அப்படின்னா சொல்ல முடியும்?
இருங்க, நான் ரம்யா கிட்ட மாட்டி விடுறேன்.
வேண்டாம் பெரிய பொண்ணு, தயவு செஞ்சு மாட்டி விட்டுறாத. நீ சொல்லிட்டேன்னா நான் காலி, அடிச்சு நொறுக்கி போடுவா என்னைய.
சரி சரி, பொழைச்சு போங்க.
தம்பி, உங்க வீட்லயும் அப்படித்தானா?
ஆமாண்ணே.
நீங்க கேக்குறத பார்த்தா உங்க வீட்லயும் அப்படிதான் போல. தம்பி, இதெல்லாம் கம்பெனி சீக்கிரட், வெளியே சொல்லக்கூடாது. இன்னும் அடுத்தால மச்சான் வந்தாச்சுல்ல, மச்சான் ஜாக்கிரதை. சரி, உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே.
சொல்லு மச்சான்.
நீங்க ரெண்டு பேரும் எப்போ ஃப்ரெண்ட்ஸா நீங்க?
அது வந்து
தம்பி இருங்க, அதுக்கு பதில் நான் சொல்றேன். தம்பியோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிறகு பேசுனதுல தம்பியும் என் கேட்டகரி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படிதான் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள.
நீங்கெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு பயமெல்லாம் இருக்கு கல்யாணம் பண்ண.
தம்பி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்களும் எங்களை மாதிரி இப்படி சந்தோஷமா இருக்கணும். தம்பி போட்டோ எடுப்பா.
ஆ சரிண்ணே. Super sir, super super. ஆ super.
வாங்கக்கா. ஆமாம்மா,
உங்க சாரி ரொம்ப அழகா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் போட்டோல நின்னோம்ல, அப்பவே நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இது எங்க வாங்குனீங்க?
இந்த சாரி வந்து போத்தீஸில் வாங்கினதுமா. நீங்கள் போட்டிருக்க சாரி ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பொட்டும் பூவும் வச்சா ரொம்ப அழகாக இருப்பீங்க. பொட்டு என்கிட்ட இருக்கு, நான் தரட்டுமா? ஆமாடி, நானும் அதே தான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சேலை ரொம்ப அழகா இருக்கு. இந்த சேலையில நீ பொட்டும் பூவும் வச்சா இன்னும் அழகா இருந்திருப்ப.
அப்படியா நீ?
ஆமாடி, பொட்டு வாங்கி வச்சுக்கோ.
சரி கொண்டு வாங்க அக்கா, நான் வச்சுக்கிறேன்.
ம் சரிம்மா. இந்த பிள்ளைக்கு நல்ல குணம் பார்த்துக்க. அன்னதானம்லாம் பண்ணாவ.
எதுக்கு அண்ணி?
கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷமா பிள்ளை இல்லையா, அதனால தான் அன்னதானம் பண்ணுதோன்னு சொன்னான்.
ரெண்டு வருஷம் தானே ஆச்சு?
ஆமாம், ரெண்டு வருஷம்தான் ஆச்சு. ஆனால் அவிய வீட்டில் என்ன பிரச்சனையோ அதனால கூட கொடுத்துருக்கலாம். எங்கள் திவ்யாலாம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பிறந்தா. என்னம்மா சொல்கிறீங்க? திவ்யா அஞ்சு வருஷம் கழிச்சா பிறந்தா? ஆமாம்மா.
அப்ப எங்க பெரியம்மா எதுவுமே சொல்லலையா நீ?
அவியெல்லாம் ஒன்றும் சொல்லலம்மா. நான் கூட ஒவ்வொரு நேரம் எனக்கு குழந்தை இல்லையேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். அப்போல்லாம் அவிய வந்து கடவுள் தரும்போது தினமும் வாங்கிக்கிட முடியும்னு எனக்கு ஆறுதல் தான் சொல்லுவா பார்த்துக்க. நீ சொன்ன மாதிரியே உன் மாமியார் தங்கம் தாக்கா. இப்படி குணம் கொண்ட மாமியாரும் இருக்க தான் செய்தாவ. ஒவ்வொருத்தர் கல்யாணம் முடிஞ்ச உடனே பிள்ளை ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்காவ. நம்ம கையிலேக்கா இருக்கு இதெல்லாம், அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்குவ பத்தியா. இந்தாங்க, நான் உங்களுக்கு பூவும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ கொடுங்கக்கா.
ஆஹா, இப்போ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கீங்கன்னு. பூவும் வச்சுக்கோங்க.
ஆ சரிக்கா.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கீங்க இப்போ. ஆமாண்டி, இப்போ தாண்டி அழகா இருக்கே. நம்ம நாத்து இப்போ ரொம்ப அழகா இருக்காளே. அதே என்ன நாத்து?
நாத்துனா நாத்தனார், அதை தான் ஷார்ட்கட்டா நாத்துன்னு கூப்பிட சொல்லியிருக்கேன்.
அண்ணி.
ஆ சொல்லுங்க தம்பி.
பெரிய பொண்ணோட அம்மா உங்களை கூப்பிட்டாங்க அண்ணி.
ஆ சரி தம்பி, நான் போகிறேன். சரிம்மா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் ஃபோன் பேசிட்டு வரேன்.
அப்பளம் தானக்கா பேசுனேன்?
அது வந்து ஆ அப்போல்லாம் வந்து நீ சாப்பிட கூப்பிட்டியா, அதனால அவட்ட சரியாக பேசாமல் வச்சுட்டு போயிட்டேன். அதான் அவள் ஏதோ சொல்ல வந்தா, அதான் நான் போய் கேட்க போகிறேன்.
ம் சரிக்கா, நானும் வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், நீ இங்கே இரு. தங்கச்சியும் கூட்டு போடி. சரி வா சின்ன குட்டி.
ம் வாக்கா போவோம்.
ஏட்டி உன்னோட மாமனார் மாமியார் எங்க?
அண்ணா அங்கே நிற்கவா அண்ணி?
ஓ சரி சரி. ஏட்டி உங்க மாமனார் துபாயில இருந்து குடல் தலை ஏதாவது கொண்டு வந்திருக்காராடி?
தெரியலையா அண்ணி, நான் அந்த கல்யாண அவசரத்தில் நான் எதுவுமே கேட்கல பார்த்துக்கோங்க அவங்க கிட்ட. அவர் தான் எல்லா வருஷமும் கொண்டு வருவாரே, கொண்டு வந்திருப்பாரா இருக்கும்.
ஒருவேளை அவர் குடல் தலை வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா எனக்கு ஒன்று ராணியக்காக்கு ஒன்று கேட்டு வாங்கிட்டு வாடி.
ம் சரி அண்ணி.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super. அம்மா நீங்க கொஞ்சம் பக்கத்துல வாங்கம்மா.
சரியா.
அப்படியே ஒரு ஸ்டில் மட்டும். Super super.
மாப்பிள்ள உங்க அம்மா அப்பா கூப்பிடுங்க, போட்டோ எடுத்துக்கிடும்.
ஆ சரி அத்தை. எப்பா இங்க வாங்க, அம்மையும் கூட்டு வாங்கப்பா. ஏம்மா நீ எங்க போற?
நான் கீழே நிற்கையா?
நீயும் நின்னுமா.
அவங்க குடும்பமாக எடுக்கட்டியா? நான் கீழே நிற்கையா?
சரிம்மா. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super.
சம்மந்தி நீங்களும் மேலே வாங்க.
இருக்கட்டும் சம்மந்தி, இப்போ தானே எடுத்தேன், நீங்கள் எடுங்க.
நீங்கள் வாங்க, நம்ம எல்லாரும் குடும்பமாக நின்று ஃபோட்டோ எடுப்போம்.
சரி சம்மந்தி வரேன்.
அப்படியே இருங்க. Super super. ஆ எடுத்தாச்சு.
என்ன வினோத்தை காணும்?
ஐ ஷாலு அங்க இருக்கா?
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ள அழக தாங்காமல துண்டா விழுகிறேன்.
உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறக்குது, மனசரங்கி எப்போ வர ஏக்கம் எகுறுது.
ஊருப்பட்ட ஆசையெல்லாம் உள்ள மொனகுறேன், உன் ஊசி குத்தும் பார்வையில ரொம்ப இழக்கிறேன்.
ஹலோ மச்சான்.
என்னடி சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டியாடா?
நானும் சாப்பிட்டேன்டி.
எனக்கு உன்கிட்ட ஒன்று கேட்கணும்டா. பாத்தியா ரம்யா?
ம் ஆமாங்க. ஆ கேளுடி.
அன்னைக்கு ஏன்டா பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து அழுதுட்டு இருந்த?
என்ன சொல்கிற? நானும் அப்படி என்னைக்கு உட்காந்து அழலையே.
என்கிட்டயே போய் சொல்றியா?
உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தான் உன்னை பார்க்காம இருக்க முடியாதே, அதனால நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். என்னடா என்னை மிஸ் பண்ணியா? என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிற?
நீ அங்கே வரைக்கும் வந்தும் ஏன் என்னை பார்க்க வரல?
என்னை மன்னிச்சிருடா.
நான் போலீஸில் அடிபட்டதும் என்னோட அண்ணா அண்ணி தான் உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு உன்னை பார்க்காம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதான் நான் உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன். ஆனால் நான் மறைஞ்சு நின்னேன். எனக்கு தெரியாத நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு. ஐயோ, பெரிய பொண்ணாக்கா பார்க்குறாங்க. நான் திரும்பி நின்று பேசுகிறேன்டா, நீ பேசு. என்னடா நான் கேட்டதுக்கு இன்னும் பதிலே சொல்லலை. என்னை மிஸ் பண்ணியா நீ?
ஏன் இந்த கேள்வியை நீ தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்குற?
ஏன்டா அப்படி சொல்கிற?
நான் அன்னைக்கு பஸ் ஸ்டாப்பில் அழுதுட்டு இருக்கும்போது உனக்கு தெரியலையா நான் உன்னை மிஸ் பண்ணுறேன்னா என்னன்னு?
சாரிடா.
என்னையும் மன்னிச்சிரடி. என்ன ரெண்டு பேரும் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க? யார் யார் கூட பேசுகிறானே தெரியலையே. தனித்தனியாக பேசுகிறாங்களா இல்லை ஒன்றா தான் பேசுகிறாங்களா? என்னமோ நடந்துட்டுருக்கு. சரி திவ்யா, நம்மளை கண்டதும் அந்த பையன் திரும்பிட்டான். அப்படின்னா அப்போ திவ்யா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்திருக்கான். என்ன சித்தி சொல்லுங்க.
சரிடா, நான் ஃபோனை வைக்கிறேன், நான் அப்புறமா பேசுகிறேன்.
என்னம்மா ஃபோன் பேசிட்டு இருக்கியா? ஆமாம் சித்தி, என் ஃப்ரெண்டு கூட தான் பேசிட்டு இருக்கேன். ஓ அப்படியாம்மா. ஷாலுவை பத்தியாம்மா? இல்லையே சித்தி, சித்தப்பா கூட தானே இருந்தா. அப்படியா? அவரையும் காங்கள பிள்ளையும் காங்களையா, அதான் கேட்க வந்தேன். ஓ அப்படியா, சரி சித்தி. ஆ சொல்லுடி. ஆ என் சித்தி வந்துட்டாங்கடி, அதான் நான் அவங்கக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இவ உண்மையிலே அவள் ஃப்ரெண்டு கூட தான் பேசுகிறான்னு நினைக்கிறேன். நம்ம தான் பிள்ளைய தப்பாக நினச்சிட்டோம் போல.
இவன் என்ன இங்க? நீ என்னடா இங்க வந்திருக்க? அதை நான் கேட்கணும். நீ என்னடா இங்க வந்திருக்க? ஆ, இது எங்க மாமா கல்யாணம். நீ திவ்யாக்காக தானே வந்திருக்க?
என்ன ராமகிருஷ்ணா பேசிட்டு இருக்க?
இவன் ஏன் இங்க வந்திருக்கான்?
அவனோட அக்கா கல்யாணத்துக்கு அவர் வரமாட்டாரா?
என்னாச்சு மாப்பிள்ள?
உங்க மவனை கூட்டிட்டு போங்க மச்சான். யாரை பார்த்தாலும் வம்பு இழுத்துட்டே இருக்கான்.
அவனை பேசுனது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
என் பிள்ளைய சம்மந்தப்படுத்தி பேசிட்டு இருக்கேன், நான் கோவப்பட மாட்டேனா? ராமகிருஷ்ணா, இது கல்யாண வீடு. நம்மளால இங்க இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதனால தான் உன்னை போக சொல்றேன்.
இவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ராமகிருஷ்ணா, உன்கிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், நம்ம வந்தது கல்யாண வீட்டுக்கு, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானா இல்லையா? பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட மொய் கவர் கொடுத்துட்டு போறோம் நம்ம இப்போ. நீ இங்க இன்னும் இருந்தா இன்னும் பிரச்சனை பண்ணதான் செய்வ. வாரவங்களெல்லாம் வம்பிழுத்துட்டு தான் இருப்ப. வா,
என்னை விடுடா டாடி.
வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன நீ தான் பிள்ளைய பெற்று வச்சிருக்காளோ? சாய் தம்பி மன்னிச்சுக்கிடுங்க. இன்னைக்கும் அந்த பையன் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டான்.
ஐயோ மாமா, நீங்க எதுக்கு மன்னிப்புலாம் கேக்குறீங்க? பரவாயில்ல விடுங்க. அவன் செஞ்சதுக்கு நீங்க ஏன் மன்னிப்பு கேக்குறீங்க? விடுங்க மாமா.
சரி தம்பி.
தம்பி, ஆ சொல்லுங்கண்ணே. நான் இது டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா நீங்க பேசிட்டு இருக்கும்போது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. தம்பி, ஒரு வேலை இருக்கு, வெளியே வரைக்கும் போகணும். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா?
ஆ சரிண்ணே, நான் வரேன். ரம்யா, நீ அவங்க கூட போய் நின்று, நான் போயிட்டு வந்துடுறேனே.
ஆ சரிங்க.
தனியாக நிற்காத ரம்யா, போ என்ன.
ஆ சரிங்க.
வாங்க அத்தை, வாங்க மாப்பிள்ள.
வாமா, இப்போதான் நேரம் கிடைச்சா உனக்கு வரதுக்கு. சரி சரி, இவ்வளோ நேரத்தில் வந்திய. வா குணா, இவ்வளோ நேரம் கழிச்சு வாரியல என்ன? ஒரு மருமகளுக்கு கல்யாணம், மாமன் தாய் மாமன் இந்த இவ்வளோ நேரத்துக்கு வர நீ நல்லா இருக்குப்பா. சரி, இவ்வளோ நேரத்துக்காக வந்தியல, சும்மா தலையை காட்டிட்டு போகணும்னு.
தப்பா எடுத்துக்காதக்கா, எனக்கு ஒரு அவசர வேலை இருந்துச்சு பார்த்துக்க, அதனால தான் அங்கே போயிட்டேன். நான் அம்மையை போச்சனேங்கா, ஆனால் அவள் தான் வராமல் இருந்திருக்கா.
உனக்கு என்னம்மா எங்கள் மேலே இவ்வளோ கோவம்? வேற யாரோ மாதிரி கல்யாணத்துக்கு வரணும்னு இருந்திருக்க, ஆ வர சொல்லி இருந்திருக்காம்ல, நீ வந்திருக்க வேண்டியதானே? வேற யாருமா நாங்கள்? உன் பிள்ளைன்னு நினக்கு உனக்கு நினப்பு இல்லையாங்க? உனக்கு உன் பிள்ளைன்னு நினச்சா தானே நீ வர இருந்திருப்பிய. என்னம்மா நான் இவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம நிற்கியே? ஏன் பேசுமா, பேசக்கூடாதுன்னு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். எதுக்கு பேசி எதுக்கு சும்மா பேசி எதுக்கு? அதனால தான் பேசாமல் இருக்கேன். அவன் சொல்லுவான் பெரிய மனுஷன் போவான்ட்டு, எனக்கு மனசு வரணும்ல, என்ன செய்ய வராமல் இருக்கேன் முடியலை, அதனால தான் வந்திருக்கேன். கோவத்தில் தான் வந்திருக்க நீ. என்ன இனிமேல் கோவப்பட்டு என்ன செய்ய? கல்யாணமும் முடிஞ்சாச்சு. சரி இருக்கு, யார் யாருக்கு எங்கெங்கன்னு எழுதியிருக்கோ அங்கே தான் கிடைக்கும். சரிம்மா, சந்தோஷம். சரி வா, பொண்ணு மாப்பிள்ளை பாருவா, கோவப்படாத.
பெரிய பொண்ணு, இவங்கெல்லாம் யாருன்னு மருமகன்ட்ட சொல்லு.
ஆ சரிப்பா. என்னங்க, இவங்க என் பாட்டி, அது என்னோட தாய் மாமா.
ஓ அப்படியா, சரி சரி. எப்படி இருக்கீங்க பாட்டி?
இருக்கும் இருக்கும். நம்மக்கு கொழுப்பை பற்றியலா எப்படி பேச பாருங்க மருமகிட்ட. எப்படி பாட்டி இருக்கீன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. இருக்கேன் இருக்கேன் பேச்ச பாருங்களேன், பெரிய மனுஷி மாதிரியே பேசா.
அம்மா இந்தாங்க, இதை பெரிய பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க.
இந்தா உன் மாமங்காரன் ஏதோ உனக்கு ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கானோ பாரு.
ஆ சரி பாட்டி, நாங்கள் அப்புறமா பார்க்குறோம்.
எப்போ பாருங்க. வா போ.
ஃபோட்டோ எடுத்துட்டு போங்க அத்தை.
என்னத்தை போட்டோ எடுத்துக்கிட்டு போட்டாலாம் வேண்டாம்,
பாட்டி இருங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க.
ஃபோட்டோ எடுத்துட்டு போவோமா?
சீக்கிரம் எடுப்பா, போகணும் எங்களுக்கு வேலை கிடக்கு.
ஆ சரி பாட்டி. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. பாட்டி ஸ்மைல் பண்ணுங்க.
எனக்கு இவ்வளோதான் சும்மா சும்மா எல்லாம் வரும், போதும் எடுத்தது போதும். ஏன் இப்படி பேசுறா? ஏன் வராமே இருந்துக்கலாமே, வந்து ஏன் இப்படி பேசிட்டு கிடக்கா?
எடுத்தாச்சு பாட்டி.
சரி வாடா போவோம்,
சரிம்மா.
சாப்பிடுங்க பாட்டி போய்.
பாப்போம் பாப்போம். எப்படி போறா பாருங்க, வாய்ப்பா இருக்கு பார்த்துக்குங்க. மருமக முன்னாடி இப்படி பேசிட்டு போறாளே, பெரிய மனுஷன் கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கா பத்தியலா?
சரி மீனாட்சி, வீடு அதை பத்திலாம் ஏன் பேசிக்கிட்டு? உங்க பாட்டி ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க?
அது ஒரு பெரிய கதைங்க, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன்.
ம் சரி பெரிய பொண்ணு.
கிட்ட கொடுக்க மாதிரியே கொடுத்தா தூரம் நின்று எரிஞ்சிட்டு போற மாதிரிலாம் எரிஞ்சிட்டு போயிட்டு இருக்கா. இதை கொண்டு வரலன்னு இவ்வளோ அடிச்சாவலாம், இதுக்கு இவ வராமே இருந்திருக்கலாமே. இவள எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளை கேவலப்படுத்தணும்னு வந்திருக்கா. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு நம்மளை? கஷ்டமா இருக்கு பார்த்துக்கோங்க.